அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உதாரண பதிவில், அதாவது வெளிநாட்டில் சென்று சிரமப்படும் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும்? எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்தன்மை அடைந்தாலே ஒரு ஜாதகர் வெளிநாடு செல்வார். சரராசியில் இருக்கும் கிரகங்களின் தசை அடுத்தடுத்து நடக்கும்போது அவர் தொடர்ச்சியாக வெளிநாட்டில் இருப்பார். சில நிலைகளில் எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் அதிக சுபத்துவமாகி இரு சரராசியில் இருக்கும் திசைகளே நடந்து கொண்டிருக்கும், அவர் வெளிநாட்டு குடிம குடியுரிமையும் பெற்று விடுவார். ஆனால் அதே சமயம் எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் மட்டும் சுபத்துவமாக இருக்கும் நிலையில் அந்த எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் வரும்போது ஒருவர் வெளிநாடு செல்வார். அந்த வெளிநாட்டில், அதாவது அந்த தசாபுத்திகள் முடியும் வரைக்கும் வெளிநாட்டில் இருப்பார். திருப்பி சொந்த நாட்டுக்கு திரும்பி விடுவார். அதே சமயம் எட்டாம் இடம் சுபத்தன்மை அடைந்து பாப கிரகங்கள் எட்டாம் இடத்தை பார்க்கும் நிலையில் அவர்களின் தசை வரும்போது பாப கிரகங்கள் எட்டாம் இடத்தை பார்த்தால் ஜாதகர் வெளிநாடு சென்று அதன் மூலம் சிரமங்களை அனுபவிப்பார். வாழ்க்கையில் செட்டில் ஆகாமல், சரியான வேலை கிடைக்காம ரொம்ப சிரமமான அமைப்பு ஏற்பட்டு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவார். இந்த மாதிரியான ஒரு உதாரண ஜாதகத்தை அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு பதினொன்று நாற்பத்தஞ்சு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருந்தார். துலா லக்னம், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணத்தில் கேது, ரெண்டில் செவ்வாய் சனி, நான்கில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, ஏழில் ராகு, ஒன்பதில் சந்திரன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகரே பார்த்தீங்கன்னா, அதாவது எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதும் இந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு வாழ்க்கை கிடைத்தது. அதாவது இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திர அதியோகத்தில் எட்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கின்றன. ஆனால் அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் இருப்பது திருமண வாழ்க்கையில் சற்று சா சங்கடங்களையும் தாமத திருமணம் போன்ற விஷயங்களையும் இந்த ஜாதகருக்கு தந்திருக்கும். சரி, இந்த ஜாதகர் ராகு திசை முடிஞ்சு குரு திசையில படித்து சனி திசை ஆரம்பத்தில் வெளிநாடு சென்றார். வெளிநாடு போய் கொஞ்ச நாள் சிரமப்பட்டு இருந்துட்டு திரும்ப இந்தியா வந்துட்டு திரும்ப வெளிநாடு போகிறார். வெளிநாடு போய் அந்த சூரிய சந்திர புத்திகள் கடைசியாக நடந்த ரெண்டு சந்திர செவ்வாய் புத்திகள் ரெண்டு புத்திகளுமே இந்த ஜாதகருக்கு கடுமையான மன உளைச்சலை தந்தது. வேலையில் சந் நிரந்தரமின்மை, கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை செய்தல், போதிய அளவு வருமானம் இல்லாமல் போன்ற பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடந்தது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடத்தை சனி பார்க்கறது தவறுதான் என்றாலும், ராஜயோகாதிபதியாகவே இருந்தாலும் தன்னுடைய காரக பலன்களை கண்டிப்பாக ஜாதகருக்கு தந்துதான் தீருவார். சுபத்துவம் இல்லாத சனி ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் இணைந்து பாபத்துவமான சனி பதிமூணு டிகிரியில் இணைஞ்சிருக்காருனாலும் என்ன இருந்தாலும் இணைவுதான். எனவே சனி திசை இந்த ஜாதகருக்கு பெரிய யோகத்தை எல்லாம் எதுவும் செய்யல. ராஜயோகாதிபதி யோகத்தை செய்வார். ராசிக்கு அவர் தான் யோகாதிபதி, பாக்கியாதிபதி, லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி. அவர் பெரிய யோக பலன்களை செய்யல. அதே சமயத்தில் நான்காம் வீட்டை சனி பார்த்தாலும் நான்காம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் சந்திர அதியோகத்தில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு அடுத்து வருகின்ற புதன் திசை மிக மேன்மையானதாக இருக்கும். இப்போ ராகு புத்தி போயிட்டு இருக்கு. அந்த ராகு புத்தியிலே ஜாதகர் உலக செட்டில் ஆயிடுவார். என்ன கேட்டீங்கன்னா, ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால, மேச ராகுவாக இருக்கிறதுனால, ராகுக்கு கேந்திரத்தில் நான்கு கிரகங்கள் சுப கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு ராகு புத்தியிலேயே ஓரளவுக்கு வாழ்க்கையில் செட்டிலாக இருக்கக்கூடிய அமைப்பு. குரு புத்தியில் வீடு, வண்டி, வாகனம் போன்ற அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு குரு புத்தி உண்டாகும். அடுத்து வரப்போகின்ற புதன் திசை இந்த ஜாதகருக்கு மிகுந்த யோக திசையாக இருக்கும். புதன் திசையாகட்டும், கேது திசையாகட்டும், சுக்கிர திசையாகட்டும். இந்த ஜாதகமே பார்த்தீங்கன்னா, அதாவது மேம்போக்காக பார்த்தா எட்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி தோணும், பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரி தோணும். ஆனால் டிகிரி அடிப்படையில் லக்னத்துக்கும் இந்த ஜாதகருக்கு குருவின் பார்வை விழுகிறது. ஏனென்று கேட்டால் குரு இன்னொரு டிகிரி போயிட்டாருன்னா கும்பத்துக்குள்ள போயிடுவார். கும்பத்தை தொடும் நிலையில் குரு இருக்கிறார். எனவே இங்கே சூரியனோட வரும் அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படி இப்படி மேம்போக்காக பலன் எடுத்தால் பலன் தவறிவிடும். குரு கும்பத்துக்கு செல்லும் நிலையில் இருக்கிறார். ஆனாலும் எட்டாம் வீட்டை பார்க்கிறார், ஆனாலும் லக்னத்தை பார்க்கிறார் டிகிரி அடிப்படையில். எனவே இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை எட்டாம் இடத்தை பார்த்ததுனால வெளிநாடு போனாலும் பெருசாக செட்டில் ஆக முடியாமல் சிரமப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒரு இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் இரண்டு வீட்டு பலன்களையும் செய்யும் என்பார். நான்காம் இடத்து பலன்கள் நான்காம் இடத்தை பார்த்து அவர் அதனுடைய வீடு, வண்டி, வாகன அமைப்புகளை தராமல் கெடுத்து விட்டார். ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு திருமணமே லேட்டாகி நான் திருமணமாகி ஆண் வாரிசும் இருக்கிறது. ஏனென்றால் குரு பங்கமின்றி இருக்கிறார். சந்திர அதியோகத்தில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசும் கிடைத்திருக்கிறது. நான் மற்றபடி குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன மனச்சங்கடங்களை தவிர வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் ஏழாம் அதிபதி செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி பாபத்துவமாக இருக்கிறார். ஆனாலும் சுக்கிரன் சந்திர அதியோகத்தில் திக்பலமாக இருப்பதால் மன வாழ்க்கையில் பெரிய இடைஞ்சல்கள் வராது. எனவே எட்டாம் வீட்டை பாப கிரகங்கள் பார்க்கும் நிலையில் அந்த ஜாதகர் வெளிநாடு சென்றால் அந்த ஜாதகர் அங்கே சிரம செட்டிலாகி அவருக்கு மிக சிரமப்படுவார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். அதே சமயத்தில் எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறது இந்த ஜாதகர் நீடி நீடிச்சு வெளிநாட்டில் இருப்பார். அதாவது புதன் திசையிலே இருப்பார். ஏனென்றால் சரராசியில் இருக்கார் இல்லைங்களா, புதன் திசையிலே இருப்பார். எனவே பாப கிரகங்கள் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு திசை நடத்தும் போது ஜாதகர் வெளிநாடு சென்று சிரமப்படுவார் என்பது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.